கல்யாண வீட்டில் பண்ணுற வாழைக்காய் மசாலா எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம் எல்லாத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். வாங்க இதை இன்னைக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாழைக்காய் மசாலா பண்ணுறதுக்கு வாழைக்காவை இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சமாக கல் உப்பு போடுறேன், கொஞ்சமாக மஞ்சள் பொடி போடுறேன். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த வாழைக்காய் நல்லா வேகட்டும். இப்போ வாழைக்காய் வேகிற கேப்பில் இப்போ ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துண்டு வச்சுருக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், ரெண்டு பல்லு பூண்டு, அப்புறம் ஒரே ஒரு தக்காளி வச்சுருக்கிறேன். இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை, கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். வாழைக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் வந்து தண்ணியிலேருந்து வடிகட்டி எடுத்துக்கிறேன். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கிறேன். அதில் ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் ஊற்றுறேன். ஆயில் சூடாயிருச்சு. இதில் கடுகு போடுறேன். அடுத்து ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் போடுறேன். இதை லைட்டாக வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் காரத்துக்கு தனி மிளகாத்தூள் போடுறேன். ஒரு அரை ஸ்பூன் தனியாத்தூள் போடுறேன். இப்போ இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து அரைச்ச இந்த தேங்காவை இதோட உள்ளே போட்டுடலாம். இப்போ திரும்பவும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். அந்த பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் பொடி போடுறேன். இப்போ நல்லா வதக்கியாச்சு. அடுத்து ஜாரை கொஞ்சம் அலசி தண்ணி ஊற்றுறேன். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் இது நல்லா கொதிக்கட்டும். வாழைக்கால ஏற்கனவே உப்பு போட்டு வேக வச்சிருக்கிறேன், அதனால இன்னும் கொஞ்சமாக உப்பு போடுறேன். இப்போ இது வந்து கொதிக்கட்டும். இப்போ மசாலா வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இந்த டைம்ல வேக வச்ச வாழைக்காவை போட்டுடலாம். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் பரட்டி பரட்டி விடலாம் அப்படியே.
ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா சிம்மில் வச்சு பரட்டி பரட்டி விட்டாச்சு. இப்போ நல்லா ட்ரை ஆயிடுச்சு. அவ்வளோதான், கல்யாண வீட்டு வாழைக்காய் மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன்.
வாழைக்காய் மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.